Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்னைக்கு நம்ம TNagar Kumaran சில்க்ஸ்லேருந்து மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. TNagar Kumaran சில்க்ஸில் Chudidhar material collection செம்ம சூப்பர்பாக இருந்துச்சு. ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ரெடிமேட் லெஹங்கா செட்டு, அதுக்கப்புறம் அன்ஸ்டிச்சுடு செட்டு, இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம சேனலில் மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சூப்பர் ப்ரிட்டியான மெட்டீரியல் கலெக்ஷன்ஸும் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் அன்பாக்சிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக வந்துட்டு ஐம்பொன் பேங்கிள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஜ் வந்து செக் பண்ணி பார்த்தேன். எல்லாத்துலேயும் ஃபோர் ஃபிஃப்டி அபவ் வந்து போட்டிருந்தாங்க. இந்த ஒரு பேஜில் மட்டும்தான் நான் வந்து த்ரீ ஹண்ட்ரட்க்கு வந்து பார்த்தேன். சரி, இதை புக் பண்ணி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணி வாங்கிட்டேன். ரெண்டு பேங்கிள் வாங்கும்போது இவங்க வந்துட்டு ஒரு பேர் ஆஃப் மெட்டி வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. இவங்களோட பேஜில் வந்துட்டு நிறைய டிசைன்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. ரெண்டு பேங்கிள் வாங்கும்போது இந்த மாதிரி மெட்டி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தோம்னா டூ நைன்ட்டி ருபீஸ் தான். இவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் புக்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் வந்துட்டு புக் பண்ணி வாங்கிக்கலாம். நான் வந்துட்டு ரெண்டு டிசைனில் பேங்கிள் வந்து வாங்கியிருந்தேன். ப்ளஸ் ஷிப்பிங்கோட வந்து வந்திருந்தது. கோல்டு பேங்கிள் கூட வியர் பண்ணியிருக்கேன். எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். கோல்டு பேங்கிள் மாதிரியே டெய்லி வந்து நம்ம வியர் பண்ணிக்கலாம். நான் டெய்லி வேர்க்கு தான் வந்து இந்த பேங்கிள் வந்து வாங்கியிருக்கேன். கோல்டுக்கும் ஐம்பொண்ணுக்கும் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது. நான் டெய்லி வேர் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அவங்களோட பேஜை கீழே டேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எதுவும் ஸ்பான்சர் வீடியோ கிடையாது மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. குமரன் சில்க்ஸில் இது மாதிரி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வீடியோவாக ஷூட் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ பார்த்துட்டு இருக்க மெட்டீரியல்லாம் ரொம்பவே ப்ரீமியமான குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்தோன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி எயிட் ஹண்ட்ரட்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
எல்லாமே காட்டனில் வந்து வருது. ஷாலு, பேண்ட்டு எல்லாமே வந்துட்டு நல்லா குவாலிட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வந்து வருது. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஒயிட்டு, பேஸ்டல் ஷேடு அப்படின்னு சொல்லிட்டு லைட் கலர், டார்க் கலர் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து தௌசண்ட் கிட்ட வந்து வருது. இது எல்லாமே வந்து ஒரு ஒரு பீஸ் தான் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி சுங்குடி ஸ்டைலில் இருக்கக்கூடிய காட்டனில் வரக்கூடிய செட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் இருக்க கலெக்ஷன்ஸையும் நான் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் ரொம்ப வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து என்னால் காமிக்க முடியல. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ், அதுவும் மெயினாக செல் ஆகக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. Thousand two hundred, thousand five hundred வரைக்கும் வந்து போகுது. நீங்கள் டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர்க்கெலாம் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு செஸ்ட் பேட்டர்னில் நல்லா ஒர்க் பண்ணியிருக்க மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்குறோம். இது எல்லாமே ரேண்டமாக வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து பாந்தினி டைப்பில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த மெட்டீரியலே. இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் ஸ்டோரை விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த தீபாவளிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கும். அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஸ்டோரை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கம்மி கலெக்ஷன்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இப்போ பார்த்துட்டு இருக்க மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நீங்கள் டெய்லி ஒர்க் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ், ஆஃபீஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு செம்ம அடி அடித்தாலும் நல்லாவே வந்து தாங்கும். ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருந்துச்சு இந்த ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே செகண்ட் ஃப்ளோரில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஸ்டோரை விசிட் பண்ணி டேரெக்டாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் வந்து கலெக்ஷன்ஸ் ரொம்பவே கம்மியாக கொடுத்துருக்காங்க. அவங்களோட வெப்சைட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்கர்ட்டு தனியாக, இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு தாவணி தனியாக எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து இந்த ஒரு செக்ஷனில் வந்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து சுடிதார் மெட்டீரியல் பக்கத்துலேயே இந்த ஒரு லெஹங்கா செக்ஷனும் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த தாவணிலாம் உங்களுக்கு வந்துட்டு செவன் ஹண்ட்ரட்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் ஷிஃபான் மெட்டீரியல், உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரா சில்க்கு, இது மாதிரி எல்லா மெட்டீரியலுமே வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ப்ரெட்டியாக இருந்துச்சு. நீங்கள் தாவணிலாம் பர்ச்சேஸ் பண்ணணும் இந்த தீபாவளிக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இங்கே வந்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட ஆல்ரெடி ஏதாவது ப்ளவுஸ் இருந்தால் கூட நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கலாம். அது மாதிரிலாம் வந்து ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சீக்கிரமாகவே நம்ம ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால தான் கேட்குறேன். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க.
இந்த செக்ஷனில் உங்களுக்கு வந்துட்டு லெஹங்காவும் வந்து அவைலபிளாக இருக்குது. வெட்டிங்க்கு வியர் பண்ணுற மாதிரி லெஹங்காவும் அதே தனியாக ஒரு செக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் கவர் பண்ணால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு பண்ணல. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் வந்து சும்மா ரேண்டமாக வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி தனியாக ஒரு செக்ஷனே வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஹேண்ட் பெயிண்ட் பண்ண மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இருக்குது. இந்த ஒரு ஆம்பியன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த ஒரு மெட்டீரியல் செக்ஷனுக்குள்ளே வந்து போகிறேன். எல்லா கலர்ஸுமே இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருந்துச்சு. இங்கே இருக்க கலெக்ஷன்ஸில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தோன்னா ஃபோர் தேர்ட்டி ருபீஸ்லேருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் வந்து மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து செக் பண்ணதில்லை அப்படின்னா டெஃபினட்டாக வந்துட்டு செகண்ட் ஃப்ளோர் போகும்போது செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு தனி செக்ஷனாக வந்து வச்சுருக்காங்க லிஃப்ட்டு பக்கத்துலேயே. இந்த ஒரு இடத்துல தான் இந்த கலெக்ஷன்ஸ் பயங்கரமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து உள்ளே இருக்க செட்டப்பும் வந்து வேறு லெவலில் ஒரு பழைய செட்டிநாடு வீட்டுக்கு போனால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் வந்து உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்த மெட்டீரியல் கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் போத்தீஸில் இது மாதிரி சூப்பரான material collections buy one get one, buy one get three அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அந்த ஆஃபர்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.